அன்பிற்கினிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு ஏழ்மை நிலையில் பிறந்த ஒரு மனிதன், விளிம்பு நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய வரலாற்றை திரைப்படமாக எடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த திரைப்படம் இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் தேடித் தந்தது. அந்த மனிதன் செய்த செயல் என்ன? 26 வயது அந்த மனிதனுக்கு, 26 வயது. 26 வயதுல அவருடைய மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்க. இவரு மலையில கல் உடைக்கிற வேலை, மரமெற்ற வேலை, அந்த வேலையில இருக்கிற இவருக்கு அவருடைய மனைவி உணவு எடுத்துக்கிட்டு வராங்க. கர்ப்பமா இருக்கக்கூடிய மனைவி உணவு எடுத்துக்கிட்டு வராங்க. மலைப்பகுதியில தவறி விழுந்து உயிருக்கு போராடுறாங்க. இப்போ இந்த மலை உடைக்கக்கூடிய இந்த மனிதர் அந்த அம்மாவை தூக்கிக்கிட்டு மருத்துவமனை, மலை பகுதிங்கிறதுனால மலையில பாத்தீங்கன்னா நம்ம ரோடு மாதிரி கிடையாது, பாதை கிடையாது, மலையை சுத்தி தான் போகணும். மலையை சுத்தி போனா 55 கிலோமீட்டர் மலையை சுத்தி போக வேண்டும் மாணவர்களே. 55 கிலோமீட்டர் சுத்தி போகணும். 55 கிலோமீட்டர் சுத்திக்கிட்டு போனா டாக்டர் சொல்றாரு, முன்னாடியே கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா காப்பாத்திருக்கலாம், இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாரு. அந்த மனிதனை மிகப்பெரிய அளவில் பாதித்து விட்டது அந்த அம்மாவுடைய இறப்பு. இறந்து போன அந்த அம்மாவின் பெயர் தேவி, பால்குனி தேவி. 26 வயது கொண்ட அந்த இளைஞனின் பெயர் தசரத் மாஞ்சி. தசரத் மாஞ்சி 26 வயது. அவன் நினைத்திருந்தால் இன்னொரு திருமணம் செய்திருக்கலாம். ஏனெனில் அது திருமண வயதுதான், திருமணம் செய்திருக்கலாம். ஆனால் அவன் திருமணம் செய்து கொள்ளவில்லை மாணவர்களே. என்ன முடிவு நான் எடுத்தான், என்ன சூளுரை செய்தான் தெரியுங்களா? இதோ இந்த உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த மலை, இந்த மலையின் காரணமாக 55 கிலோமீட்டர் நான் சுத்தி போனேன், என் மனைவியை காப்பாற்ற முடியவில்லை. இந்த புத்தகயா என்கிற கிராமத்தில் இருப்பவர்கள், இந்த கிராமத்தை அண்டி இந்த கிராமத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் இவர்கள் வீட்டில் இனி மருத்துவத்திற்காக எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் இறக்கக்கூடாது. இந்த உயர்ந்து நிற்கக்கூடிய மலையை இரண்டாக பிளப்பேன் சொன்னவன் ஏழை குடும்பத்தை சார்ந்தவன், விளிம்பு நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவன், அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு மனிதன் தசரத் மாஞ்சி. அவன் சொல்லுகிறான், இந்த மலையை இரண்டாக உடைப்பேன், அது மட்டுமல்ல உடைத்து இதிலே பாதை அமைப்பேன் என்று சொன்னான். சொல்லுகின்ற பொழுது 26 வயது மாணவர்களே, 1960 அவன் சூளுரைத்த பொழுது 1960 வயது 26.
பணம், மலையை உடைக்கணும்னா பணம் தேவை. ஆடு வச்சிருக்கிறான், ஆடை போய் வித்தான். வித்துட்டு பெரிய இயந்திர கருவி வாங்கினானா கிடையாது. வித்த ஆடை வச்சு ஒரு உளியும் ஒரு சுத்தியலும் வாங்கினான். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஆடை வித்து அவன் வாங்கின கருவி, வித்த ஆட்டுக்கு அவ்வளவுதான் பணம். அந்த பணத்தை வச்சு என்ன கருவி வாங்கலாம்னு கேட்டீங்கன்னா ஒரு உளி, ஒரு சுத்தி, இதுதான் வாங்கினான். ஊரே அவனை பைத்தியக்காரன்னு சொன்னது, ஊரே அவனை மனநலம் பாதிக்கப்பட்டவன்னு சொன்னது. ஆனால் மலையில் உட்கார்ந்தான், உளியை வைத்துக் கொண்டு உட்கார்ந்தான், சுத்தியில வைத்துக் கொண்டு உட்கார்ந்தான். நம்பவே முடியவில்லை. ஆனால் உண்மை இதுதான் மாணவர்களே. 25 அடி ஆழம். நினைச்சு பாருங்க, இந்த மண்ணு 25 அடி ஆழத்தை நீங்க எடுங்க தம்பின்னா நமக்கு எவ்வளவு கருவிகள் தேவை, எவ்வளவு மேன் பவர் தேவைன்னு நினைச்சு பாருங்க. மலைய 25 அடி ஆழம் தன்னுடைய கைகளால் உழைப்பால் உடைக்க ஆரம்பித்தான். அகலம் 30 அடி அகலம், ஆழம் 25 அடி, அகலம் 30 அடி, நீளம் 360 அடி. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீளம் 360 அடி. 360 அடினா கணக்கு போட்டோம்னா ஏறக்குறைய ஒரு 110 மீட்டர் வரும். 110 மீட்டர். அப்போ 110 மீட்டர் நீளம், அகலம் 30 அடி, ஆழம் 25 அடி. இப்படியான வேலையை செய்தான். இந்த வேலையை சில பேர் பாராட்டுவதற்கு பதிலாக அவனை ஏளனம் செய்தார்கள். இன்னும் சில பேர் ஒரு வேளை இரண்டு வேளை உணவு கொடுத்து அவனை பார்த்து கொண்டார்கள். நம்மை விட பீகார் பகுதியில மழை அதிகம், வெயில் அதிகம், பனி இன்னும் கொடூரமா இருக்கும். அப்ப பனி பார்க்கவில்லை, வெயிலை பார்க்கவில்லை, மழையை பார்க்கவில்லை. எத்தனை ஆண்டு காலம் உழைத்திருக்கிறான் தெரியுங்களா? தசரத் மாஞ்சி எத்தனை ஆண்டு காலம் அந்த மலையை உடைத்திருக்கிறான் தெரியுங்களா? 22 ஆண்டு காலம். 1960இல் ஆரம்பிக்கப்பட்ட அந்த பணி, தான் எடுத்துக்கொண்ட அந்த வேலை 22 ஆண்டு காலம். 1960ல் எடுத்துக்கிட்டு 1982ல 25 அடி ஆழம், 30 அடி அகலம், 360 அடி நீளத்தில் பாதை அமைத்தவன் தனி மனிதன். 22 ஆண்டு காலம் உழைத்து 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 சோர்ந்து போய்விட்ட பொழுதெல்லாம் தன்னுடைய காதல் மனைவியை நினைத்துக் கொண்டே உழைத்திருக்கிறார். தன் மனைவி போல இன்னொரு பெண்ணோ இன்னொரு ஆணோ இறந்து போய்விடக் கூடாது என்பதற்காக அந்த வேலையை செய்தான். இன்னைக்கு பாதை வந்து விட்டது.
மலையை உடைத்து அவனிடத்திலே போய் பேட்டி கேட்டார்கள். எப்படி உங்களுக்கு இது தோணுதுன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரே, எல்லாவற்றையும் கடவுள் செய்வார் என்று காத்து கொண்டு இருக்காதீர்கள். தசரத் மாஞ்சி சொன்ன வரி நல்லா எழுதி வச்சுக்கோங்க. எல்லாவற்றையும் கடவுள் செய்வார் என்று காத்து கொண்டு இருக்காதீர்கள். சில நேரங்களில் மனிதர்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக கடவுள் காத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். சில நேரங்களில் மனிதர்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக கடவுள் காத்து கொண்டிருக்கிறார். சொன்ன தசரத் மாஞ்சி பெரிய படிப்பாளி கிடையாது, பட்டம் படித்தவன் கிடையாது, பள்ளியில் போய் உங்களை போன்று முழுமையாக 12ஆம் வகுப்பு வரை படித்தவன் கிடையாது, பெரிய பேரறிஞன் கிடையாது, பாமரன், ஆடு மேய்க்கக்கூடிய பாமரன். அவன் இப்படியான ஒரு பெரிய தத்துவத்தை சொன்னான். இப்போ அந்த மலைப்பகுதியில் அவனுடைய சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதையில் காதல் ஜோடியாக கணவன் மனைவியாக போகக்கூடிய எல்லோரும் தசரத் மாஞ்சியையும் பால்குணா தேவியையும் நினைக்காமல் யாரும் பயணம் செய்யவே முடியாது, யாரும் பயணம் செய்யவே முடியாது. எனவே அன்பிற்கினிய மாணவர்களே, தசரத் மாஞ்சி நமக்கு என்ன உணர்த்துகிறார்? அவருடைய வாழ்க்கையைத்தான் படமாக எடுத்து இந்திய நாடு முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. வாணிகம் ரீதியாக, வாணிக ரீதியாக பெரிய வெற்றி. டாக்குமெண்ட்ரி பிலிம் மிகப்பெரிய ஆவணமாக மாறியது. நீங்கள் அவருடைய வாழ்விலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், 22 ஆண்டு காலம் தூங்குன நேரத்தை தவிர்த்து உளியையும் சுத்தியையும் வைத்துக் கொண்டு உழைத்துக் கொண்டே இருக்கிறான், முயற்சி செய்து கொண்டே இருந்திருக்கிறான், வெற்றி பெற்றிருக்கிறான். இதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு தன்னம்பிக்கைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாணவர்கள் தான் நம்ம கண்ணு முன்னாடி ஆடு மேய்க்கக்கூடிய ஒருவன் 22 ஆண்டு காலம் ஒரு பணியை சளைக்காமல், வெறுப்பு இல்லாமல், பசியை பற்றி கவலைப்படாமல், மற்ற சுக துக்கங்களை பற்றி கவலைப்படாமல், இன்ப துன்பங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், என்னை போல் இன்னும் ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, இன்னும் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இந்த கிராம பகுதியில் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று பொதுநலத்திற்காக வேலை செய்திருக்கிறார். நீங்கள் பொதுநலத்திற்காக வேலை செய்வது அப்புறம், உங்கள் நலத்திற்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்களுக்காக நீங்கள் இந்த கல்வியை எப்படியாவது பெற்றுவிடுங்கள். அது இன்னொருத்தரை நம்பி இருக்கக்கூடாது. நீங்கள் படித்து நீங்கள் தேர்ச்சி பெற்று நீங்கள் கல்வியில் வளர்ந்தால் அதுதான் தசரத் மாஞ்சியினுடைய வரலாற்றிலிருந்து வாழ்க்கையிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அடிப்படை பாடமாக இருக்கும்.